ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், எங்கே போக போகிறோம்?
Vote பண்ண போகிறோம்.
ஓட் பண்ண போக போகிறோம். ஓகே, இது ஒரு ஸ்பெஷல் டே. அப்படின்னு பார்த்தா இந்த நாட்டுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கிட்டே ஆயிட்டுது. அஞ்சு வருஷத்துக்கு வந்து முதல் முதலாக நான் இந்த நாட்டில் ஓட் பண்ண போகிறேன். இந்த நாட்டில் ஓட் பண்ணுற சிஸ்டம் எப்படி இருக்குது, இந்த election எது சம்மந்தப்பட்ட election என்ற ஒரு விஷயத்த நான் ஒரு ஷோர்ட்டாக நான் சொல்வேன். இப்போ நாங்கள் வலிக்கிறோம், நான் ஆன் the வேலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நாங்கள் கிட்டத்தட்ட ஓட்டிங் பூத்துக்கு வந்துட்டோம். என்னது?
Voting station.
Okay, polling station.
Polling station.
Okay, நாங்கள் கிட்டத்தட்ட ஓட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம், போலிங் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இதை எங்களோட ஊரில் ஓட் பண்ணுற பூத்துன்னுவாங்க, இதெல்லாம் ஒருப்பட்ட வார்த்தை சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டோம். இது வந்து ஒரு ஸ்கூல். நம்மளோட ஊர்லேயும் ஸ்கூல்லாம் நடக்கும். ஆனால் நேரத்தை பாருங்கள், ஏழேகால். இது கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் இங்கே ஓட் பண்ணலாம். அதான் இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல். இது கவுன்சில் election, கிட்டத்தட்ட மேயர் இந்த இது அண்டபடியால் ஒரு பாருங்க, பா ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எந்த ஒரு வித ஒரு பாதுகாப்பையுமே நீங்கள் பார்க்க முடியாது. யாருமே இல்லை, எந்த ஒரு ஆயுதம் ஏந்திய போலீஸோ இல்லாட்டி ஒரு சரியான ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு யாருமே இங்கே இல்லை. ஒரு சரியான ஃப்ரீடமாக இங்கே வந்து எல்லாருமே ஓட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இங்கே இருக்குது. பார்ப்போம், உள்ளுக்குள்ளேயும் கேமரா கொண்டு போகிற மாதிரியில் முடிஞ்சால் அதில் போய் பார்ப்போம். விட்டாங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இது வந்துட்டு நிவாரண. ஓகே, ஓட்டு போட்டாச்சு. ஆறுக்கு போட்டேன்னு சொன்னால் வெல்ற கட்சி அதுக்கு இருக்கும். இந்த லண்டன் மேயர் எலெக்ஷனில் ரெண்டாயிரம் ஆண்டு தான் இந்த லண்டனுக்கு மேயர் election என்ற விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட மூன்று பேர் தான் இது வரைக்குமே லண்டன் மேயராக இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல இருந்த நடைமுறை வேறு. ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து முதல் முதல் லண்டன் மேயர் election நடந்து அதில் கென் லிவிங்ஸ்டன் என்பவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் லண்டன் மேயராக இருந்திருக்கார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பதினாறு வரைக்கும் போரிஸ் ஜோன்சன் இருந்திருக்கிறார். இந்த நாட்டில் முன்னாள் பிரசிட சாரி பிரைம் மினிஸ்டர் வந்து இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சாதிக் கான் என்பவர் வந்து இப்போ வரைக்கும் இருக்கிறார். ஆனால் இதுக்கு பிறகு அவர் இருப்பாரான்னு தெரியாது. அது ஏனென்று சொன்னால் இந்த election இந்த நிறைய பேர் நான் சும்மா விசாரித்த வரைக்கும் அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து அவரை பற்றி சில குறைகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது என்ன மிர மாதிரியான குறைகள்னு சொன்னால், இவ இந்த ஏன்னா ஓகே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில முக்கியமாக அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், லண்டனை லண்டனில் வந்து நிறைய கட்டுப்பாடுகள், வாகன வாகன விஷயமா இருக்கும் சரி, இல்லாட்டி அதில் தூய்மைப்படுத்துறதுக்காகவும் சரி, அவர் வச்ச கடுமையான சட்டங்கள் வந்து ப மக்களுக்கு பிடிக்கல, அவங்க சுதந்திரத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அதை அதுக்காக அவங்க வந்து அவரை வந்து எதிர்க்கிறாங்க. அதில் ஒன்று இந்த அல்ட்ரா லோ எமிஷன் ஜோனுக்குள்ளே வந்து நாங்கள் காரை கொண்டு போனால் அதுக்கு வந்து நிறைய காசு கட்ட வேணும் என்ற ஒரு சட்டம் வந்து ஆகலும் அவங்களுக்கு பெரிய ஒரு அதிருப்தியை கொடுத்துருக்குது. அதெல்லாம் இல்லை என்று சொல்லி தான் இந்த இந்த முறை எலெக்ஷனில் நிற்கிற எல்லார முன் முதல் வாக்குறுதியாக தான், எப்போ நாங்கள் வர்றோமோ அண்டையிலேருந்து அல்ட்ரா லோ எமிஷன் கண்ட்ரோலை வந்து நாங்கள் உடனடியாக அந்த டே ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் நிப்பாட்டுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காகவே நிறைய பேர் அவருக்கு எதிராக ஓட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த நாட்டில் வந்து அஞ்சு ஒரு இவ்வளோ காலத்துக்கு பிறகு முதல் முதலாக ஓட் பண்ணியிருக்கிறேன். வித்தியாசமான அனுபவம். ஒரு எந்த வித ஒரு கண்ட்ரோலும் இல்லை, ஒரு பதட்டமும் இல்லை, எல்லாம் ஒரு சரியான ஃப்ரெண்ட்லியாகவும் கேஷுவலாகவும் இருக்குது. ஏதோ எங்கேயோ சும்மா போயிட்டு எங்கேயோ வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு சாத சரியான ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அது எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட சரியான ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு நான் சொல்ல முடியும். ஸோ பார்ப்போம் அடுத்து என்ன election வருதுன்னு தெரியலை. அந்த எலெக்ஷன்லேயும் போய் பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.